வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் கல்லு வைத்த நெக்லஸ். கதைக்குள்ள போலாமா? அம்மா இந்தா கத்திரிக்காய், வாமா வந்து வாங்கு, தோட்டத்து கத்திரிக்காய் ரொம்ப நல்லா இருக்கும். அட நீ எப்பவும் வாங்குறது தானே, இப்பெல்லாம் என்னமோ ரொம்ப தான் கிராக்கி பண்ணிக்கிற என்று வாசலில் காய்கறி கூடையை வைத்துக் கொண்டு கத்தி கொண்டிருந்தாள் பொன்னம்மா. அட காலங்காத்தால வாசல் இப்படி வந்து உட்காராதன்னு நான் எத்தனை வாட்டி உனக்கு சொல்றது? எனக்கு காய்கறி எல்லாம் வேணாம், எடுத்துட்டு போ என்று முகத்தை சுளித்து கொண்டு கூறிய ராஜியை அதிசயமாக பார்த்த பொன்னம்மா, அட இப்பெல்லாம் உனக்கு என்னத்தான் ஆச்சுன்னே புரியல. நான் என்ன மத்தவங்க மாதிரி காஞ்சி போன காய்கறி எல்லாம் கொண்டாரேன்? காலங்காத்தால எங்க பக்கத்து தோட்டத்துல இருந்து மருந்து போடாத நல்ல காயா பார்த்து ஏலத்துல எடுத்தாரேன். அதோ உன்னை போல அந்த பிளாட்ல இருக்கிற எல்லாரும் என்கிட்ட தான் வாங்குறாங்க என்று இழுத்தாள் பொன்னம்மா. இதோ பாரு பொன்னம்மா, நான் இப்பெல்லாம் கத்திரிக்காய்லாம் ரொம்ப சாப்பிடறது இல்ல. என்னம்மா நான் சுத்தமா தானே எடுத்தாரேன், வேண்டான்னு சொன்னா கேட்க மாட்டியா? பாரு எல்லாரும் இங்கே பாக்குறாங்க, எடுத்துட்டு போ என்று கத்தினாள் ராஜி. வர வர இந்த அம்மாக்கு என்ன ஆச்சுன்னே புரியல, ரொம்ப தான் பண்ணுது என்று கூடையை தூக்கி கொண்டு புலம்பியவாறே சென்றாள் பொன்னம்மா. அவள் சென்றதும் ராஜி வாசலில் வந்து எட்டி பார்த்து விட்டு, அப்பாடி அந்த வாசுக்கு இல்ல, அவ இருந்திருந்தா மானமே போயிட்டு இருக்கோம் என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தாள். என்ன ராஜி, என்ன நீ பாட்டுக்கு தனியா பேசிட்டு வர? ஆமா பாவம் அந்த பொன்னம்மா கிட்ட எதுக்கு இப்பெல்லாம் காய்கறி வாங்க மாட்டேன்ற? கீரைக்காரன் கிட்டயும் கீரை வாங்குறது இல்லையா, அவன் வந்து புலம்பிட்டு போறான், என்னாச்சு உனக்கு என்று தலையை வாரிக்கொண்டே கேட்டான் அருள். இல்லைங்க, இனிமே நான் இவங்க கிட்ட எல்லாம் காய்கறி வாங்க போறதில்ல. ஏம்மா என்னாச்சு? பொன்னம்மா கிட்ட தானே எப்பவும் வாங்குவ, அவர் நல்லா ஃப்ரெஷ்ஷா தானே எடுத்துட்டு வருவா, அப்புறம் என்ன? அவ மத்தவங்க மாதிரி கண்ட கண்ட காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வர்றது இல்ல, நல்லா விலை அதிகமா போட்டு நல்ல பொருளை தான் எடுத்துட்டு வரா. அப்படி சுத்தம் இல்லைன்னா நானே வேண்டான்னு சொல்லிட மாட்டேனா? ஒரு காய்கறிக்கு இப்படி காலங்காத்தால கிளாஸ் எடுக்கிறீங்க? அதுக்கு இல்ல ராஜி, நம்மள நம்பி எடுத்துட்டு வரா, விலையும் நமக்காக நியாயமா தானே சொல்றா. அவகிட்ட வாங்காம எதுக்கு இப்பெல்லாம் அவளை துரத்தி விடுற? அதுக்கு கேட்டேன். நான் இனிமேலும் வெளியில எல்லாம் எதுவும் வாங்க போறதில்ல. பக்கத்துல ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் திறந்திருக்காங்க, அங்க எல்லாம் கிடைக்குதுங்க, நான் அங்க போய் எல்லாம் வாங்கிக்கிறேன். என்னது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல வாங்குறியா? ஆமா. அது சரி, அந்த அளவுக்கு உனக்கு வருமானம் எங்க இருக்கு? நான் என்ன பெரிய கலெக்டர் உத்தியோகம் பண்றேனா? நான் வேலை பாக்குறது கார்பரேஷன்ல சாதாரண கிளர்க்கு வேலை, சரியா? என் வருமானத்துக்கு ஏத்த மாதிரி சிக்கனமா இருந்தாதான் நம்ம பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு ஆளாக்க முடியும். ஆமா சொல்லிட்டேன்.
அட போதுங்க, எத்தனை நாளைக்கு தான் நம்ம இப்படியே இருக்கிறது? அங்கங்க பாருங்க, ஒரு ஃபங்க்ஷன்னா பொம்பளைங்க புது பட்டு புடவை நகைன்னு அடுக்கிக்கிட்டு வராங்க. நான் என்ன அப்படிலாம் உங்களை கேட்டு தொந்தரவு பண்றேனா? ராஜி, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சுட்டு நம்ம சிக்கனமா வாழ பழகணும். அதுக்காக நான் ஒன்னும் உங்களுக்கு எதுவும் செய்யாம இல்லையே, என்னால முடிஞ்சதை செஞ்சுட்டு தானே இருக்கிறேன். கௌரவமா தானே நம்ம இருக்கிறோம். அது இல்லைங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்கு புதுசா வந்திருக்காங்கல்ல, அது வேற யாரும் இல்ல, எங்க பெரியம்மா பொண்ணு சைதன்யாவோட ஃப்ரெண்டு வாசுகி. எனக்கு அவளை நல்லா தெரியும். அவ சைதன்யாக்கு ரொம்ப க்ளோஸு. அவங்கெல்லாம் நம்மள பத்தி ரொம்ப கௌரவமா நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க என்னவோ கவர்மெண்ட்ல வேலை பாக்குறதால நம்ம ரொம்ப வசதியா இருக்கோம்னு என்று ராஜி கூறும் போது அருள் அவளை முறைத்தான். வசதியாதான் இருக்கும், ரொம்ப ஓன்னு இல்லைன்னாலும் ஏதோ இருக்கும். ஆனா அவங்க ரொம்ப வசதியான இடம். அவங்க வீட்டுக்காரு சொந்தமா பிசினஸ் பண்றாரு. நல்லா டப்பு பாத்தீங்க. காய்கறி, மளிகை சாமான், நான்வெஜ் எல்லாம் அவங்க பெரிய பெரிய மால்ல தான் வாங்கிட்டு வராங்க. அவங்க எதிர்க்க நம்ம ரோட்ல மீனை வாங்குறதும் காய்கறி வாங்குறதும்னு இருந்தா நம்மள என்ன நினைப்பாங்க? போன வாரமே ரோட்டுல கீரை வாங்கினதுக்கு, என்னக்கா இங்கெல்லாம் வாங்குறீங்க, எங்க வீட்டுக்காரு ஷாப்ல வாங்கிட்டு வந்துருவாரு, இல்லைன்னா நாங்க ஆர்டர் போட்டு வாங்கிடுவோம்னு சொன்னா. அத நம்ம கிட்ட மட்டும் சொன்னா பரவாயில்ல, போனை போட்டு என் தங்க சைதன்யா கிட்ட வேற சொல்லி தொலைச்சிட்டா. அவ போன்ல, என்னக்கா ரோட்ல போற காய்கறி எல்லாம் வாங்குறியா, மாமா வாங்கிட்டு வரமாட்டாரா, நீங்க ஷாப்பிங் போறது இல்லையா, அப்படி இல்லைன்னா ஆர்டர் போட்டு வாங்க வேண்டியது தானேன்னு கேக்குறா. அது சரி, ஆர்டர் போட்டு வாங்கினா நல்லாதான் இருக்கும். 10 ரூபாய் கீரை கட்டுக்கு அவங்க எடுத்துட்டு வர 40 ரூபாய் சார்ஜ் போடுவாங்க. அதுவே கீரைக்காரங்கிட்ட வாங்கினா அவன் நல்லா ஃப்ரெஷ்ஷாவும் கொடுப்பான், விலையும் 10 ரூபாய் தான். இல்லைன்னா நீயே நடந்து போய் மார்க்கெட்ல வாங்கிட்டு வா, கொழுப்பாவது குறையும் என்ற தன் கணவனை முறைத்தாள் ராஜி. இதோ பாரு ராஜி, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு அதுலயே ஆரோக்கியமா சிக்கனமா இருக்க கத்துக்கணும். அனாவசியமா வந்தாலாம் நமக்கு வேண்டாம், சரியா என்று ஆபீஸுக்கு சென்றான் அருள். அவன் சென்றதும் அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தாள் ராஜி. ராஜி அக்கா, அக்கா என்று லேசாக கதவை தட்டினாள் வாசுகி. வா வாசுகி, எதுக்கு வெளியிலேயே நிக்கிற? அண்ணன் இருக்காருன்னு பார்த்தேன் என்று கூறிக்கொண்டு ராஜின் அருகில் வந்து அமர்ந்தாள். அவரு காலையில ஆபீஸ் போயிட்டாரு. ஆ சரிக்கா, நாளைக்கு நம்ம கீதாவோட தங்கைக்கு நிச்சயதார்த்தம் ஞாபகம் இருக்குல்ல? காலையில போன் பண்ணா ஞாபகம் படுத்த, அப்படியே உங்ககிட்டயும் சொல்ல சொன்னா. ஆ ஞாபகம் இருக்கு வாசுகி, காலையில கிளம்பிடலாம், 10 மணிக்கு தானே?
ஆமாக்கா, ஆனா அவங்க வீட்ல இல்ல. என்ன சொல்ற வாசுகி, வீட்லதான் நிச்சயதார்த்தம்னு என்கிட்ட சொன்னா என்று சந்தேகமாக கேட்டாள் ராஜி. ஆமாங்கா, முதல்ல எல்லார்கிட்டயும் அப்படிதான் சொன்னாங்க. ஆனா நிறைய பேரு வருவாங்க போல இருக்கு, அதனால மினி ஹால் எடுத்துட்டோம்னு சொன்னா. உங்களுக்கு கூட நேத்து போன் போட்டாளாம், ஆனா லைன் கிடைக்கலன்னு சொன்னா. அதுதான் என்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொன்னா. சரிக்கா, நாம காலையில கிளம்பிடுவோம். எங்க வீட்டுக்காரரே கார்ல டிராப் பண்ணிடுறேன்னு சொன்னாரு. நம்ம VKS Mahal தான். ஓ அப்படியா, சரி சரி, நான் ரெடி ஆகிட்டு உனக்கு குரல் கொடுக்கறேன். சரி இரு, காப்பி எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தவளை, அட என்னக்கா, நான் காலையில குடிச்சிட்டேன், அதெல்லாம் ஒன்னும் வேணாம். சரி, நாளைக்கு நீங்க என்ன கலர் புடவை கட்ட போறீங்க? நான் ப்ளூ காட்டன் சில்க் சாரி அதுதான் கட்டலான்னு இருக்கிறேன். நீங்களும் ப்ளூவே கட்டிக்கோங்க. நம்ம வசந்தி ராதா எல்லாருக்கும் ப்ளூவே கட்ட சொல்லி வாட்ஸ்அப் பண்ணிவிடுவோம். நம்ம தெரு பொம்பளைங்க ஒரே மேட்சிங்கா இருப்போம், போட்டோக்கும் நல்லா இருக்கும் என்று கூறிக்கொண்டே சென்றாள் வாசுகி. ராஜிக்கு தூக்கி வாரி போட்டது. இருக்கிறது 3 பட்டு புடவை, அதுல ஒண்ணு கல்யாண புடவை, அது கொஞ்சம் பழசா இருக்கும். அப்ப கூட அது பிங்க் கலரு, மத்த ரெண்டும் பச்சை ஒண்ணு ஆரஞ்சு ஒண்ணு. இவ திடீர்னு வந்து ப்ளூ கட்ட சொல்றா. என்ன பண்றது? சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம். வாசுகி, என்கிட்ட ப்ளூ கலர் பட்டு சேலை இருக்கு, ஆனா அது எனக்கு பிடிக்கிறதே இல்ல. அந்த பார்டர் கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்படி ஏங்க வாங்குனீங்க? வாங்கும் போதே பார்த்து வாங்கியிருக்கலாம்ல. எங்க வாசுகி, எங்க வீட்டுக்காரு சொல்லாம கொள்ளாம பர்த்டே கிஃப்ட்னு வாங்கிட்டு வந்து நின்னுட்டாரு. வேண்டாம் நான் சொல்ல முடியும், அப்புறம் அவர் மனசு கஷ்டப்படும் இல்ல, அதுதான். சரிக்கா, ப்ளூல வேற சாரி இல்லையா? இருக்கு, அதெல்லாம் நான் நிறைய கட்டிட்டேன், அதனால எதுக்கு எப்ப பாரு ப்ளூவே கட்டுறது. வேணும்னா பச்சையில கட்டிக்கலாமா? அந்த சாரி தான் நான் அவ்வளவா கட்டினது இல்ல, அதுக்கு தான் சொல்றேன் என்று பந்தாவாக கூறினாள் ராஜி. ஓகேக்கா, என்கிட்ட பச்சை கலர்ல ஒரு பட்டு சாரி இருக்கு, அதையே கட்டிக்கலாம். வாட்ஸ்அப்ல எல்லாருக்கும் பச்சை கலர்னே அனுப்பிடுறேன் என்றாள் வாசுகி. அப்பாடா, தப்பிச்சோண்டா சாமி. ஆமா, இவகிட்ட எல்லா கலர்லயும் பட்டுப்புடவை இருக்கும் போல இருக்கு, சரியான ஆளுதான். ஆனா இவ இங்க வந்ததுல இருந்து தான் இந்த தெருவுல உள்ள பொம்பளைங்க எல்லாரும் மாறிட்டாங்க. எல்லாரையும் குரூப் ஒண்ணு ஆரம்பிச்சு அதுல சேர்த்து விட்டுட்டா. அதுல ஏதாவது அனுப்புறதும் கதை அடிக்கிறதுன்னு செஞ்சிட்டே இருக்கா. இந்த தெருவுல யார் வீட்லயாவது ஃபங்க்ஷனுக்கு போனா போட்டோ எடுத்து அதை குரூப்ல போடுறது. இத பார்த்து பக்கத்து தெரு ஆளுங்களும் அவங்க ஒரு குரூப்பா ஆரம்பிச்சுட்டாங்க என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள் ராஜி.
சரிக்கா, புடவை மேட்டர் ஓகே, நகைய பத்தி பேசலையே, எந்த நகை எப்படி போடுறது என்று யோசித்தவள், கல்லு வச்ச நெக்லஸ் ஒன்னே ஒண்ணு ஓகேவா? அதுதான் பட்டு புடவைக்கு நல்லா இருக்கும். சிம்பிளா ஒரு நெக்லஸ் மட்டும் போதும், சும்மா அடுக்க வேண்டாம். என்னக்கா சொல்றீங்க என்றாள் வாசுகி. ஆமா, அதுக்கே இங்க வழி இல்ல. இருக்கிற நகைலாம் பேங்க்ல இருக்கு. வீடு கட்ட எல்லாத்தையும் அடமானம் வச்சாச்சு. இவ ஒருத்தி எப்படியோ புடவை விஷயத்துல தப்பிச்சிட்டோம். இனி நகை விஷயத்த சொன்னா அவ்வளவுதான். என்னக்கா யோசிக்கிறீங்க? கல்லு வச்ச நெக்லஸ் சாதாரணமா எல்லார்கிட்டயும் இருக்குமே. தோ இப்பவே குரூப்ல கேட்டுறேன் என்று குரூப்பில் விஷயத்தை தட்டிவிட யாராவது வேண்டாம் என்று சொல்வார்களா என்று ராஜி ஆவலாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவள் நேரம் அனைவரும் ஓகே என்று சொல்லிவிட, அட கடவுளே, இந்த நேரத்துக்கு கவரிங் நகை வாங்கலான்னு போனா கூட 500 1000ன்னு வைக்கணும். எங்க வீட்டுக்காரு என்னை வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவாரு. என்ன பண்றது என்று அவள் யோசித்து கொண்டிருக்கும் போதே, என்னக்கா யோசிக்கிறீங்க? அந்த புடவைக்கும் நகைக்கும் எப்படி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா என்று சிரித்தாள் வாசுகி. ஆமா வாசுகி, அத நான் அவ்வளவா போடுறதில்ல. ஆரம் மட்டும்தான் சிம்பிளா போடுறது. கல்லு வச்சதுன்னா எங்க வீட்டுக்காருக்கு பிடிக்காது, அதுதான். அக்கா, நாளைக்கு ஒரு நாளைக்கு எங்களுக்காக போட்டுக்கோங்க என்றாள் வாசுகி. சரி வாசுகி, நான் காலையில ரெடி ஆகிட்டு கூப்பிடுறேன் என்றாள் ராஜி. அவள் மனது குழப்பத்தில் இருந்தது. மாலை தனது மகன் சுகன் பள்ளியிலிருந்து வந்ததும் அவனுக்கு டப்பாவில் இருந்து சாக்லேட் எடுத்து கொடுத்தாள் ராஜி. என்னம்மா, நான் கேட்டாலும் சாக்லேட் கொடுக்க மாட்டீங்க? ஒரு நாளைக்கு ஒண்ணுதானே சொல்லுவீங்க, இப்ப 5 சாக்லேட் கொடுக்குறீங்க, என்னம்மா விஷயம் என்று தன் மகனை பார்த்து, செல்லம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? அப்பா கிட்ட சொல்லக்கூடாது. ஆ, என்னம்மா அப்பா கிட்ட சொல்லக்கூடாதா? நீங்க தானே அப்பாக்கு தெரியாம எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, இப்ப நீங்களே எப்படி சொல்றீங்க என்று தனது தாயை அதிசயமாக பார்த்தான் சுகன். என்னடா பண்றது, என் நிலைமை அந்த மாதிரி. சரி சொல்லுங்கம்மா என்றான் சாக்லேட்டை வாயில் போட்டுக்கொண்டு. ஒண்ணுமில்லடா, நம்ம பக்கத்து தெருவுல காயத்ரி ஆண்டி இருக்காங்கல்ல? ஆமா, அந்த பெரிய வீடு இருக்குமே, கருப்பு கலர் கேட்டு, என் ஃப்ரெண்டு ராகுல் வீடு. ஆமாண்டா, அவங்கதான். அவங்க கிட்ட அம்மா ஒரு நெக்லஸ் கேட்டிருக்கேன், நீ போனா அவங்க தருவாங்க, அத பத்திரமா வாங்கிட்டு வரியா? சரிம்மா என்று ஓடினான் சுகன். சற்று நேரத்தில் நெக்லஸுடன் உள்ளே நுழைந்தான். அவன் கையில் இருந்த பையை வாங்கிய ராஜி அதில் இருந்த பெட்டியை திறந்தாள். கல்லு வைத்த நெக்லஸ் மின்னியது. அவள் கண்கள் விரிந்தது. அதை எடுத்து தனது கழுத்தில் வைத்துக் கொண்டாள். எப்படிடா இருக்கு அம்மாக்கு என்றாள் சுகனை பார்த்து. நல்லா இருக்குமா என்ற சுகன், அம்மா அந்த ஆன்ட்டி நகைய பத்திரமா நாளைக்கு சாயங்காலமே எடுத்துட்டு வந்து கொடுத்துடணும்னு சொன்னாங்கம்மா.
ஆ தெரியும்டா, இப்ப கூட போன் போட்டா. மறுநாள் காலை தனது கணவனும் மகனும் சென்றதும் அழகாக பட்டுப்புடவை கட்டி நெக்லஸை போட்டுக்கொண்டு ஜம்மென கிளம்பினாள் ராஜி. அன்று அவளை பார்த்த வாசுகி, அக்கா நகை சூப்பர், இந்த நகைய போடவை யோசிச்சீங்க, எவ்வளவு நல்லா இருக்கு என்று கூறவே ராஜிக்கு பெருமை பிடிபடவில்லை. அன்று மதியம் வரை அனைவருடனும் அரட்டை அடித்துவிட்டு போட்டோக்கள் எடுத்துக்கொண்டு சாப்பிட்டு முடித்து வீடு வந்து சேர்ந்தனர். மாலை தனது மகன் வந்ததும் நெக்லஸை அதே போல் துணி பையில் வைத்து கொடுத்தனுப்பினாள் ராஜி. அதை எடுத்து சென்ற சுகன் ஒரு மணி நேரம் ஆகியும் வீடு திரும்பாததால் அவள் மனம் பதட்டம் அடைந்தது. என்ன இது, தோ இருக்க காயத்ரி வீடு, அங்க போயிட்டு வர எவ்வளவு நேரம்? சரி காயத்ரிக்கு போனை போடலாம் என்று அவள் போனை எடுக்கவும் காயத்ரியிடமிருந்து போன் வரவும் சரியாக இருந்தது. ஹலோ காயத்ரி, என்னம்மா சுகன் நகையை கொடுத்தானா? அவனை இன்னும் காணோம், அங்கிருந்து அனுப்புமா, ஹோம்ஒர்க் செய்யணும் என்றாள் ராஜி. என்னக்கா அவ இன்னும் இங்க வரலையே என்றாள் காயத்ரி. என்னம்மா சொல்ற, நான் ஒரு மணி நேரம் முன்னாடியே உன் நகையை அதே பெட்டியில வச்சு துணி பையில போட்டு அனுப்புனேனே, அவனும் எடுத்துட்டு வந்தானே என்று அலறினாள் ராஜி. என்னக்கா சொல்றீங்க, என்ன விளையாடுறீங்களா? அதுதான் தராதரம் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் வச்சுக்க கூடாதுன்றது. அந்த நகை 3 சவரன் எங்க வீட்டுக்காருக்கு தெரியாம கொடுத்தேன். அவருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். அவர் கஷ்டப்பட்டு வட்டிக்கு விட்டு சம்பாதிச்ச பணம். இதோ பாருங்கக்கா, ஏதோ போனா போகுதே, உங்க வீட்டுக்காரர் நல்ல டீசென்டான ஆளாச்சே, இது வரைக்கும் நீங்க அந்த மாதிரி எதுவும் கேட்டதில்லையேன்னு கொடுத்தேன். ஆனா நீங்க இப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. மரியாதையா அந்த நகையை கொடுங்க, இல்ல நான் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுவேன், அப்புறம் பிரச்சனை பெருசாகிடும் என்றாள் காயத்ரி. என்ன காயத்ரி இப்படி எல்லாம் பேசுற? நான் பொய் சொல்லல, சத்தியமா நான் அந்த நகையை கொடுத்து அனுப்பிட்டேன். இரு, என் பையன் வரட்டும். தோ வந்துட்டான், இரு நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன் என்று போனை ஆஃப் செய்து விட்டு வாசலுக்கு ஓடினாள் ராஜி. அங்கே சுகனை தன் வண்டியில் இருந்து மெல்லமாக இறக்கி கொண்டிருந்தான் அருளுடன் பணிபுரியும் வசந்த். ராஜி அதிர்ச்சியாக சுகனை பார்த்தாள். அவன் காலில் கட்டு போடப்பட்டிருந்தது. அவன் நிற்கவே தடுமாறிக் கொண்டிருந்தான். அவனை ஓடி சென்று பிடித்து கொண்ட ராஜி, என்னாச்சு சுகன், எங்கடா விழுந்த என்று பதறினாள். மேடம் இருங்க, பதறாதீங்க. சுகன் நம்ம தெருமுனையில வந்துட்டு இருந்தான். சந்து திரும்பும் போது ஒரு வண்டிக்காரன் இடிச்சிட்டான். தப்பு யார் மேலேயும் இல்ல, அதனாலதான் அவனை போக விட்டேன். பாவம் சுகன், கால்ல அடிபட்டுடுச்சு, லேசான காயம்தான். நல்ல வேளை நான் அந்த பக்கம் வந்துட்டு இருந்தேன். நான் தான் அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் கட்டு போட்டு இன்ஜெக்ஷன் போட்டு கூட்டிட்டு வரேன். அருள் சார் கிட்ட சொல்லல, அவர் பயப்படுவாரு என்று அவனை பிடித்து கொண்டு உள்ளே சென்று சோஃபாவில் படுக்க வைத்தான். அட கடவுளே, என்னடா பார்த்து பத்திரமா போக கூடாது? ஆமா அந்த நகை எங்க என்று அவள் பதறி கேட்டு கொண்டு இருக்கும் போதே காயத்ரி உள்ளே நுழைந்தாள். என்னக்கா என் நகை எங்க என்று கத்தி கொண்டு வந்த காயத்ரியை பார்த்ததும் ராஜிக்கு முகம் வெளிரியது. அவள் திரு திருவென முழித்து கொண்டே வசந்தை பார்த்தாள். காயத்ரியின் கையை பிடித்து கொண்டு, காயத்ரி இரு, கத்தாத, என் பையனே பாவம் எங்கேயோ விழுந்து அடிபட்டு வந்திருக்கான். நான் உன் நகையை பத்தி தான் அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன் என்று சுகனை பார்த்து, என்ன சுகன், ஆன்ட்டி கிட்ட நகையை கொடுக்கலையா என்றாள் ராஜி பதட்டமாக. அம்மா, நான் அப்பவே ஆன்ட்டி கிட்ட நகையை கொடுத்துட்டு வரும்போதுதான் எனக்கு அடிபட்டுடுச்சு என்றான் சுகன் முனறிக்கொண்டு. ஆஹா, என்னடா அம்மா உன் பிள்ளைய நல்லா நடிக்கிறீங்களா? நல்லாதான் தயார் பண்ணிருக்க உன் பையனை. ஆமா, இது உண்மையான அடியா இல்ல இதுவும் நாடகமா என்று சீறினாள் காயத்ரி. காயத்ரி மெதுவா பேசு, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா அசிங்கமாகிடும். அதுவும் இல்லாம எங்க வீட்டுக்காருக்கு இதெல்லாம் தெரியாது, அவர் அப்புறம் என்ன கொன்னே போட்டுருவாரு. என் புள்ள பொய் சொல்ல மாட்டான். நீ வீட்டுல ஏதாவது கவனம் இல்லாம வாங்கி வச்சிருப்ப, போய் பாருமா, நல்லா யோசி என்றாள் ராஜி கண்ணீருடன். அவள் நிலைமையை பார்த்த வசந்த் முகத்தில் அவள் மீது பரிதாபம் ஏற்பட்டது. ஆஹா, இந்த போலி கண்ணீர்லாம் வேண்டாம், உனக்கு மேல எனக்கு நல்லா நடிக்க தெரியும். மரியாதையா நகைய வைக்கிறியா இல்ல அதுக்கான பணத்தை வைக்கிறியா? இல்ல நான் எங்க வீட்டுக்காருக்கு போன் போடவா என்று கையில் போனை எடுத்தாள். அதெல்லாம் வேண்டாம், இரு பேசலாம் என்றாள் ராஜி அவள் கையில் இருந்த போனை இழுத்தவாறே. இதற்குள் வசந்திற்கு ஓரளவு விஷயம் புரிந்தது. மேடம் என்னாச்சு என்றான் ராஜியை பார்த்து. நேத்து என்கிட்ட நெக்லஸ வாங்கினாங்க உங்க மேடம். இன்னைக்கு சாயங்காலம் அவங்க புள்ள கிட்ட கொடுத்துருப்பேன்னு சொல்லிட்டு இப்படி நடிக்கிறாங்க என்றாள் காயத்ரி வசந்தை பார்த்து. வசந்த் சுகனை பார்த்து, சுகன் நல்லா யோசிச்சு சொல்லு, நகைய நீ ஆன்ட்டி கிட்ட கொடுத்தியா இல்ல வண்டியில அடிபட்டத்துல அதை எங்கேயாவது போட்டுட்டியா? பயப்படாத, பொறுமையா யோசிச்சு சொல்லு என்றான் அமைதியாக. இல்ல அங்கிள், பிராமிஸா நான் நகையை கொடுத்துட்டு வரும்போதுதான் எனக்கு அடிபட்டது என்றான் சுகன் அப்பாவியாக. சரி, நகையை யார்கிட்ட கொடுத்த? இந்த ஆன்ட்டி கிட்ட தான். அப்ப அவங்க கூட யார் இருந்தாங்க? அவங்க பையன் ராகுல் இருந்தான், அவனும் என் ஃப்ரெண்டு தான், நாங்க ஒன்னதான் படிக்கிறோம் என்றான் சுகன் அழுது கொண்டே. சரி அழாத சுகன், தைரியமா இரு என்று அவனை தட்டி கொடுத்து விட்டு நிமிர்ந்து காயத்ரியை பார்த்த வசந்த், மேடம் போனை போட்டு உங்க பையனை கொஞ்சம் வர சொல்லுங்க என்றான். எதுக்கு? அவன்லாம் இங்க வரமாட்டான், அவன் டியூஷனுக்கு போயிருப்பான் என்றாள் தடுமாறிக்கொண்டு. சரி, அந்த டியூஷன் எங்க இருக்கு சொல்லுங்க, நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன் என்றான் வசந்த் அமைதியாக. அதெல்லாம் வேண்டாம், அப்ப அவனை நீங்களே வர சொல்லுங்க என்றான் வசந்த். ஆமா, என்ன இப்ப என் நகையை வாங்கிட்டு என் மேலேயே சந்தேகப்படுறீங்களா? சரி, இப்ப என்ன என் பையன் வந்து சொல்லணும் அவ்வளவுதானே என்று டியூஷன் வாத்தியாருக்கு போன் செய்து தன் மகனை வரவழைத்தாள் காயத்ரி.
உள்ளே வந்த ராகுல் அடிபட்டு படுத்து கிடந்த தனது நண்பன் சுகனை பார்த்ததும், என்னடா கால அடிபட்டு கிடக்கு என்று பதறிக்கொண்டு அவனிடம் ஓடினான். இதற்குள் அவனை பிடித்து இழுத்தாள் காயத்ரி. வசந்த் ராகுலிடம், தம்பி உன் பேருதான் ராகுலா என்றான். ஆமா அங்கிள் என்றான் அவன் வசந்தை பார்த்து கொண்டு. தம்பி ஏன்பா சுகனை புடிச்சு கீழே தள்ளிட்ட, பாவம் அவனுக்கு அடிபட்டுடுச்சு பாரு என்றான் வசந்த் அவனை பார்த்து. என்ன சார், என்ன சொல்றீங்க என்று காயத்ரி கத்தினாள். மேடம் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க என்று சற்று கடுமையாகவே கூறினான் வசந்த். அவன் மிரட்டிய தோரணையை பார்த்து காயத்ரி அமைதியாகினாள். சொல்லுப்பா, எதுக்கு அவனை தள்ளின என்று மீண்டும் கேட்டான் வசந்த் ராகுலை பார்த்து. ஐயோ நான் தள்ளல, பிராமிசா நான் தள்ளல என்று அலறினான் ராகுல். ராஜியும் சுகனும் ஒன்றும் புரியாமல் வசந்தை பார்த்தனர். தோ பாரு, பயப்படாத ராகுல், இங்க பாரு, எதுக்கு அவனை தள்ளனன்னு சொன்னா போதும், நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், தைரியமா சொல்லு தம்பி என்றான் வசந்த். அங்கிள் நிஜமா சொல்றேன், நான் அவனை தள்ளல, அவனுக்கு அடிபட்டதே எனக்கு தெரியாது, இவன் வந்துட்டு போனதோ நான் டியூஷனுக்கு போயிட்டேன், அவ்வளவுதான். என்னது, அவன் உங்க வீட்டுக்கு வந்தானா? ஆமா வந்தான், வந்து ஏதோ ஒரு பையன் அம்மா கிட்ட கொடுத்தான் என்று அவன் கூறும்போது காயத்ரி அவனை முதுகில் லேசாக தட்டினாள். ஏன் ஏன் குழந்தை அடிக்கிறீங்க மேடம் என்று அவளை முறைத்தான் வசந்த். இல்ல அவன் சும்மா ஏதோ வளர்றான், நேத்து எங்க வீட்டுல சுகன் வந்து நகைய வாங்கினா இல்ல, அதை இப்படி மாத்தி சொல்றான், நீங்க மிரட்டவே அவன் பயந்துட்டான், வேற ஒண்ணும் இல்ல என்று தடுமாறினாள் காயத்ரி. அம்மா என்னம்மா எதுக்கு அப்படி சொல்றீங்க? பாருங்க இவனை நான் தள்ளணும்னு சொல்றாங்க, இவன் வந்துட்டு போனதும் நான் தான் டியூஷன் போயிட்டேன் இல்ல, நீங்க கூட அவன் கொடுத்த பைய பத்தி யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு என்கிட்ட சொன்னீங்களே, மறந்துட்டீங்களா என்றான் ராகுல் கடகடவென. ராஜி அதிர்ச்சியாக காயத்ரியை பார்த்தாள். வசந்த் லேசாக சிரித்தான். இப்ப என்ன சொல்றீங்க மேடம் என்றான் காயத்ரியை பார்த்து. ஆ சாரி, நான் தான் ஏதோ கவனம் இல்லாம வாங்கி வச்சிட்டு இருப்பேன். நகைய நான் கொடுத்தது எங்க வீட்டுக்காருக்கு தெரியாது, அதுதான் என் பையன் கிட்ட அவங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல, நகை வீட்டுலதான் இருக்கும், எனக்கு கவனம் இல்ல, சாரி, நான் போய் பாக்குறேன், வரேன்க்கா. தம்பி உடம்ப பாத்துக்க, நான் அப்புறம் வந்து உன்னை பாக்குறேன் என்று தனது மகனை இழுத்து கொண்டு சென்றாள் காயத்ரி. ராஜி வசந்தை கையெடுத்து வணங்கினாள். தம்பி ரொம்ப நன்றிப்பா, தெய்வம் போல வந்து இன்னைக்கு என் பையனையும் என் மானத்தையும் காப்பாத்தின. எங்க வீட்டுக்காருக்கு இது தெரிஞ்சிருந்தா என்னை கொன்னே போட்டிருப்பாரு. அவங்க நகையே கொடுக்கலன்னு சொன்னதும் ஒரு நிமிஷம் நான் செத்து பொழைச்சிட்டேன் என்றாள் விம்மிக் கொண்டே. என்ன மேடம், எதுக்கு அவங்க கிட்ட எல்லாம் நகையை வாங்கினீங்க? அந்த ஆளு என்னென்னவோ திருட்டு வேலை பண்றதா ஊருக்குள்ள பேச்சு. அந்த ஆளுக்கு ரவுடிங்க சவகாசம் வேற இருக்கு. நாம அருள் சார் ரொம்ப சாது, எந்த வீண் வம்புக்கும் போகாம நல்ல பேரோட கௌரவமா வாழறாரு.
ஆபீஸ்ல கூட அவர் கை நீட்டி 10 ரூபாய் யார்கிட்டயும் வாங்கினதில்ல. அவரை பார்த்துதான் நாங்க எப்படி பொறுப்பா சிக்கனமா இருக்கிறது, இருக்கிறத வச்சு எப்படி வாழுன்றத கத்துக்கிட்டோம். அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா ரொம்ப சங்கடப்படுவாரு என்றான் வசந்த். எல்லாம் என் ஆடம்பரத்தால தான்ப்பா நான் தப்பு பண்ணிட்டேன். மத்தவங்கள பார்த்து நம்ம நிலைமைய மீறி நான் நடந்துகிட்டேன். அதுதான் கடவுள் எனக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்துட்டாரு. கௌரவத்துக்காக நான் செஞ்ச தப்பால இருக்கிற மானமும் போக இருந்தது. கௌரவம் நாம போட்டுக்கிற நகையிலேயோ ஆடம்பர உடையிலேயோ இல்ல, நாம நடந்துக்கிற முறையில தான் இருக்குன்றது உணர்ந்துட்டேன். என் கூட பிறந்த தம்பி மாதிரி வந்து எனக்கு உதவி பண்ணீங்க, ரொம்ப thanks தம்பி என்றாள் ராஜி. சரி மேடம், குழந்தைய பாத்துக்கோங்க, நான் வரேன் என்று சென்றான் வசந்த். மறுநாள் காலை பொன்னம்மாவின் குரலை கேட்டு வாசலுக்கு ஓடினாள் ராஜி. என்ன பொன்னம்மா, காய்கறிய நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வராம நீ பாட்டுக்கு போற என்றாள் அவளை பார்த்து சிரித்து கொண்டே. நீ தான் நம்ம கிட்ட வாங்க மாட்டியே, அதுதான் போறேன் என்றாள் பொன்னம்மா சினுங்கி கொண்டு. சரி வா, உன்கிட்ட வாங்காம நான் யார்கிட்ட வாங்குவேன்? உன்கிட்ட இருக்கிற சுத்தமான காய்கறி மாதிரி கடையில கூட கிடைக்கிறது இல்ல. சரி சரி வா, வந்து போடு என்றாள் படியில் அமர்ந்து கொண்டு. அதுதானே பார்த்தேன், நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் நல்ல சரக்கு. அன்னாடம் நான் எதையும் தேங்க விடாம எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணிடுறேன் இல்ல, அதனால தானே நம்ம கிட்ட எல்லாரும் போட்டி போட்டு வாங்குறாங்க என்றாள் பொன்னம்மா கூடையில் இருந்த காய்கறிகளை அவள் பையில் மகிழ்ச்சியாக வாரி போட்டு கொண்டு. போதும் பொன்னம்மா, எதுக்கு இப்படி வாரி போடுற? இருக்கட்டும் ஆத்தா, குழந்தைக்கு நல்லா செஞ்சு கொடு. பாவம் குழந்தை அடிபட்டு கிடக்கு, இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாதானே உடம்பு தேரும். புள்ள நல்லா வயிறார சாப்பிடட்டும் என்ற அவள் அன்பு நிறைந்த முகத்தை பார்த்து மகிழ்ச்சியாக புன்னகை செய்தாள் ராஜி. இத்துடன் கல்லு வைத்த நெக்லஸ் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.